தூக்கு மரத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் பெண்கள் ஏறி ஒரு போராட்டம் நடத்தின. ஒரு பெண்ணு கழுத்துல அந்த கயிறு சிக்கிடுது. சேமான நல்லா அந்த அதை பார்வையிட்டாரு. அவ்வளவு கொடுமையான போராட்டங்கள் நடத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் கூப்பிட்டு பேசுறாரு. இப்பேற்பட்ட மக்களுடைய தலையில் ஏர்போர்ட் பறக்குமா? பறக்காது, விமானம் பறக்காது, நீங்கள் சென்று வாருங்கள்ன்ட்டாரு. இங்க வந்து பார்த்தா அடுத்த நாள் நோட்டீஸ், அக்சசன் அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கருக்கு அக்சசன் போட்டாங்க. தொடர்ந்து கடுமையான போராட்டம். ஆட்சி மாறிச்சு, அம்மா வந்தாங்க. கடைசி கடைசியாக மடிப்பிச்சை ஏந்தி ஒரு போராட்டம்னு ஒரு ரெண்டாயிரம் பெண்களை வச்சு மடிப்பிச்சை ஏந்தி ஒரு போராட்டம் நடத்தினோம். அண்ணன் எஸ்பி வேலுமணி அண்ணன் வந்து பார்வையிட்டாங்க. பார்வையிட்டுட்டு அம்மா சில அந்த போராட்டத்துக்கு உடனடியாக அதை நிறுத்த சொல்லி அதை என்னன்னு அனலைஸ் பண்ண சொன்னாங்க அண்ணனை. நம்ம அன்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முதல் அந்த கோரிக்கை என்னன்னு பார்க்க சொன்னாரு. எங்களை கூப்பிட்டு உரிமையோட வீட்டுல கூப்பிட்டு என்ன பிரச்சனை முழுசா சொல்லுங்க, அது எப்படி தீர்வு காண முடியும், அரசாங்கம் தீர்வு காணும்னா என்ன பண்ணணும், இதுவரைக்கும் இந்தியாவில் என்னென்ன தீர்வுகள் எட்டப்பட்டதுன்னு கேட்டாரு. விளக்கமா எல்லா முடிவுகளையும் சொல்லி இந்த நிலம் எடுப்பதிலேயே இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அவர்களுக்கான இழப்பீட்டு தொகையை சரியாக கொடுப்பதில்லை. இது ஒரே ஒரு காரணம் தான் சொன்னேன். எடப்பாடியாருக்கு தான் ஆயிரம் thanks சொல்ற. இப்போ இந்திய சரித்திரத்திலேயே நாலு கோடி ரூபாய் ஏக்கருக்கு கொடுத்தது இங்கதான். இந்திய சரித்திரத்திலேயே இது வரைக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷன். இனி எதிர்காலத்துல எங்க நிலம் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் எடப்பாடியார் ஆட்சியில் என்ன கொடுத்தாங்களோ அதை அதை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்லயோ அவங்க போராட முடியும். அப்படி ஒரு இன்ஸ்பிரேஷன் ஏற்படுத்தி கொடுத்த வருங்கால முதல்வருக்கு நாங்க மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறோம்.
விமான நிலையத்திற்காக விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கோவை மாவட்டம் என்பது தொழில் வளம் நிறைந்த மாவட்டம். இன்னைக்கு என்னதான் நம்ம தொழில் செஞ்சாலும் இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்து போவதற்கு விமான நிலையம் மிக முக்கியம். அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தை விட்டுக் கொடுப்பு என்பது ஒரு இயலாத காரியம். அதை நான் என் கஷ்டத்தான், நான் இந்த ஸ்தானத்திலிருந்து பேசுறேன், அங்கே வந்தால் நான் உங்களுக்காகத்தான் பேச முடியும். அந்த இடத்துல இருந்து பேசும்போது உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல இருக்கும்போது அனைவருக்கும் பொதுவான ஒரு நபராகத்தான் இருந்து பேச வேண்டிய நிலையிலிருந்து நான் அந்த கருத்தை சொல்றேன். அது விவசாய நிலை என்பது உண்மையிலேயே ஒரு உயிர் பிரிந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் விவசாயிக்கு இருக்கும். ஏன்னா காலங்காலமாக அந்த நிலத்தில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்து அந்த நிலத்தை அரசு எடுக்கின்ற பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர்ந்தவன், விவசாயி என்ற முறையிலே உணர்ந்தவன். அப்படி இருக்கின்ற விவசாய நிலங்கள், வீட்டு மனைகள் காலங்காலமாக தங்களிடத்தில் இருந்து ஒரு பொது பயன்பாட்டிற்காக எடுக்கின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படி இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற நில உரிமையாளர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி. எதிர்ப்பே சொல்லாம ஒரு சந்தோஷத்தோட சொன்னீங்க, உண்மையிலேயே அதை பாராட்டுறேன். ஏன்னா நாங்கள் நிலம் கொடுக்க தயார், அரசாங்கம் மற்ற தொழில் சிறக்க விமான நிலையம் தேவை, அதனால இந்த மாவட்டம் வளர்ச்சி அடையுது, அதுக்காக தங்களுடைய நிலங்கள் நாங்கள் அரசாங்கத்துக்கு தருவதற்கு தயாராக இருப்போம் என்ற பரந்த எண்ணத்தோடு உயர்ந்த உள்ளத்தோடு நல்ல கருத்தை சொன்னீங்க. ஏற்கனவே நான் முதலமைச்சர் இருக்கும்போது அருமை சகோதரர் வேலுமணியோட கலந்து பேசி நான் கேட்டேன், ஏப்பா நான் போய் நிலம் எடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுறேன்னா பேசி எல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கலான்னு. ஏன்னா நிலம் எடுக்கும்போது அந்த நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்க இருந்தால் கூட மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பதை எல்லாம் கலந்து பேசணும். சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும். அவர்களுக்கு தகுந்த இழப்பீட்டை நாங்கள் தருங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. ஆக அவர்களுக்கு எவ்வளவு இழப்பீடு கிடைக்குமோ அந்த இழப்பீட்டை நம்ம கொடுத்தால்தான் அவர்கள் மன நிறைவு பெறுவாங்க. நாமளும் அவர்களிடத்து நிலத்தை எடுத்தாலும் கூட நியாயமாக அந்த உண்டான உரிய விலையை கொடுத்து தான் எடுக்கின்ற நாமளும் திருப்திப்படுத்துகிறோம் என்ற கருத்தை அவரிடத்திலே எடுத்து சொல்லி அவர்களும் இங்கே நேரிலே வந்து பார்த்தாங்க. சீஃப் செக்ரட்டரி வந்து பார்த்தாங்க நினைக்கிறேன், ஃபைனான்ஸ் செக்ரட்டரியில் வந்து பார்த்தாரு. அருமை சகோதரர் வேலுமணி அவர்களும் உங்களோடு பலமுறை பேசியிருக்கிறாங்க. பேசி உங்களுக்கு தேவையான மாற்று நிலம் கூட நான் கொடுத்தவான்னு ஞாபகம் இருக்குது. நிறைய மாற்று நிலம் கொடுத்தோம்ல, கால்நடை துறையினுடைய இடத்த கூட ஒரு பகுதியை நான் வீடு கட்டுறதுக்கு நான் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இழப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு ஒரு ரேட், வீட்டு மனைக்கு ஒரு ரேட் போட்டு அதையும் இங்கே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு அரசாங்கம் உங்களுக்கு விலை உயர்த்தி கொடுக்குமோ அந்த அளவுக்கு உயர்த்தி கொடுத்தோம். சுமார் அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தை இந்த விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக அங்கே எடுத்தோம். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுதே கொடுத்தோம். ஒரு குறிப்பிட்ட தொகை சுமார் அறுநூத்தி ஐம்பது கோடி என்று கருதுகிறேன். அதையும் முதற்கட்டமாக கொடுத்தோம். ரெண்டாவது கட்டம் கொடுக்கறதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் அந்த நிதி ஒதுக்கீடெல்லாம் செய்துவிட்டுத்தான் நாங்கள் தயாராக இருந்தோம். அதோடு விமான நிலையம் வர்ற நேரத்தில் உடனடியாக திமுக தான் எதுலையுமே சிக்கல் உருவாக்குவாங்களே. உடனே திமுக அரசாங்கம் என்னாச்சு, நாங்கள் எதுக்கு சும்மா கொடுப்போம் மத்திய அரசாங்கத்துக்கு, எங்களுக்கு நாங்கள் குத்தகைக்கு தான் கொடுக்க முடியும்னு சொல்லி அங்கிருந்த அப்பொழுது இருந்த திமுக அமைச்சர் திரு பழனிவேல் ஜி ராஜன் அவர்கள் அதுக்கு ஒரு கட்டை போட்டாரு. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, இந்தியா முழுவதும் மாநில அரசாங்கத்துல தான் அந்த விமான நிலையத்தை அமைக்கிறோம், எந்த மாநில அரசாங்கத்துக்கும் விமான நிலையத்திற்கு எடுக்கக்கூடிய நிலத்திற்கு நாங்கள் குத்தகையாக எடுத்ததே கிடையாது, உங்க மாநிலத்திற்கு மட்டும் கொடுத்து விட்டால் எல்லா மாநிலத்திற்கும் ஒரு முன்மாதிரி ஆகிவிடும்னு அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்ன வரைக்கும் விரிவாக்கம் செய்யவில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே கிடக்குது, எடுத்த நிலம் அப்படியே தான் இருக்குது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு மத்திய அரசோடு இணைந்து இந்த விரி விமான விரிவாக்கம் செய்யப்படும், தொழில் வளம் சிறக்கும்.